நம்ம வீட்டில் ரெகுலராக எடுத்துக்கிற அந்த நெய் எல்லாமே எப்படி ஃபேக்ட்ரியில் தயாரிக்கிறாங்க அப்படின்னு நினைக்காது யோசிச்சிருக்கீங்களா? ஸோ ஒரு பட்டர்ல இருந்து எப்படி வந்து நெய் வருது, அதோட ப்ராசஸ்லாம் என்ன அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம madurai யில் அனுப்பானடியில் தான் இவங்களோட யூனிட் இருக்கு. ஒரு சின்ன விசிட் பண்ணியிருந்தோம். என்னெல்லாம் ப்ராசஸ் இருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து சொல்றேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இது மாதிரி நிறைய யூனிட்ஸை விசிட் பண்ணி நிறைய வீடியோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இவங்க மூணாவது தலைமுறையா இந்த நெய் தயாரிப்பில் இருக்காங்க. madurai தெப்பக்குளத்துல இருந்து வெறும் அரை கிலோமீட்டர்ல இவங்களோட யூனிட் அமைஞ்சிருக்கு. ஒரு நெய் தயாரிக்கிறதுக்கு பின்னாடி இவ்வளவு மணி நேர உழைப்பு இருக்குன்றது நான் இங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அந்த யூனிட்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நெய்யை தயாரிக்கிறதுக்கு இப்போ நான் காட்டுற அந்த டம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் பட்டர் இருக்குது. இந்த பட்டரை வச்சு தான் இவங்க அந்த நெய் வந்து தயாரிக்க போகிறாங்க. இந்த பட்டரை தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ராட்சச மிஷினில் லோட் பண்ணி ஃபில் பண்ணி ஹீட் பண்ணுவாங்க. இதில் த்ரீ ஸ்டேஜ் இருக்குது. அதோட கலரை வச்சு தான் அது எந்த பதத்தில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குவாங்களாம். நெய் வர்றதுக்கு கடைசி ஸ்டேஜ் ஒரு டார்க் ப்ரௌனு தான். ஸோ அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குற மிஷினில் அதை ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணி இன்னொரு பாத்திரத்தில் லோட் பண்ணுவாங்க. நம்ம இப்போ ஃபில்ட்ரு பண்ணியிருக்க அந்த நெய்யை கூல் பண்ணுறதுக்காக கூல் ஸ்டோரேஜில் அதை ஸ்டோர் பண்ணுறாங்க. அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துக்கு இந்த கூல் ஸ்டோரேஜில் தான் அந்த நெய் எல்லாமே இருக்கும்னு சொல்கிறாங்க. இங்கே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு சுத்தமான நெய்யை கம்ப்ளீட்டாக நம்ம பார்க்க முடியும். இதை கஸ்டமர்ஸுக்கு அவங்க டெலிவரி பண்ணிடுறாங்க. ஒரு நெய் தயாரிக்கிறதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்குன்றதை நாங்கள் அந்த யூனிட்டுக்கு வரும்போது தான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம்னு தான் சொல்லணும். இவங்களோட நெய் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு அறநூறுவாய்க்கும், அரை லிட்டரு முந்நூறுவாய்க்கும், கால் லிட்டரு நூற்றம்பது ரூபாய்க்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் madurai க்குள்ளே மொதல் அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம madurai சம்மந்தப்பட்ட கண்டென்ட்லாம் நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது நம்ம சேனலில் ஆல்ரெடி பண்ணியிருக்க வீடியோஸ்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரி madurai சம்மந்தப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்களை நிறைய உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறோம்.